நம்மளுடைய இந்த அகணி பள்ளிக்கூடத்தில் படித்து தான் நான் ஐஜி ஆகியிருக்கிறேன். இங்கே இந்த பள்ளிக்கூடத்தில் படித்து தான் நான் ஐஜி ஆகியிருக்கிறேன். எங்கள் அப்பா அம்மா கூலி வேலை செஞ்சு தான் படிக்க வச்சு தான் என்னை இந்த பள்ளிக்கூடத்தில் ஐஜி ஆக்குனாங்க. இப்போ நானே ஐஜி ஆகிட்டேன்னா உங்களுக்கு அதை என்னை விட வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் நிச்சயமாக இன்னும் பெரிய போஸ்ட்டுக்கு போவீங்க. அப்படிப்பட்ட இந்த பள்ளிக்கூடத்துக்கு எல்லாரும் எந்திரிச்சு நின்று ஒரு கை தட்டலாமா? நல்லா கை தட்டுங்க. இந்த பள்ளிக்கூடம் நல்லா இருக்கணும். இந்த பள்ளிக்கூடம் இன்னும் நிறைய அறிஞர்களை உருவாக்கணும். இந்த பள்ளிக்கூடம் வந்து ஒரு பிரதமரை உருவாக்கணும். இந்த பள்ளிக்கூடம் ஒரு முதலமைச்சரை உருவாக்கணும். இந்த பள்ளிக்கூடம் பல அமைச்சர்களை உருவாக்கணும். இந்த பள்ளிக்கூடம் வந்து இன்னும் நிறைய வந்து இந்த உலகத்துக்கு நல்லது செய்யணும். சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்த எனக்கு இன்னைக்கு சென்னையில பங்களா, காரு, வீடு வசதியோட இருக்குன்னா அது காரணம் இந்த பள்ளிக்கூடம் தான். தயவுசெய்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு நல்லா கைது விட்டோம் நம்ம எல்லாரும். நன்றி.